Hey guys, நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ லேட் நைட்டில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக ஒரு food சாப்பிட்றதுக்காக போகல. அண்ட் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசினால ரெண்டு பேரும் பெருமாளை தரிசிக்கிறதுக்காக போகிறோம். ஸோ நாங்கள் எப்போவுமே ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பில் நாங்கள் சிவராத்திரி அண்ட் வைகுண்ட ஏகாதசிக்கெலாம் ரெண்டு பேரும் எப்போவுமே நாங்கள் இந்த மாதிரி லேட் நைட் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ரொம்ப வேல்யூபிளான நைட்ஸ் இது. ஸோ ஆஃப்டர் சேம் லைக் இந்த இயர் நாங்கள் அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சேன். But after a quick call ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டான். ஸோ ரெண்டு பேரும் இமீடியட்டாக பிளான் பண்ணி நாங்கள் மயிலாப்பூரில் இருக்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஆன் the வேல தான் இது ஒரு சின்ன vlog எடுக்கலான்னு பார்த்தோம். ஸோ அதுவும் உங்களுக்காக.
அதாவது டைம் மணி ரெண்டரை ஆகுது. சரி பெருமாளை பார்க்கலான்னு வந்தான். இவன் வேற டாஸ்க் வச்சு கொள்றான். இதில் வேற வர வழியில ஒரு போட்டி, யார் இந்த கம்பிக்குள்ள வெளி உள்ளேருந்து வெளியே வர்றதுன்னு வந்துட்டு ஏடா டேய் மாசுடா.
அதான் ஒல்லியா இருக்குங்க.
Nice bro.
வெற்றி.
சரி எல்லா கடையும் மூடினதுக்கு அப்புறமா ரெண்டரை மணிக்கு வாழைக்காய் வாங்குறான். வாழைக்காய் கோயிலுக்கு போகலான்னு ஆறு மணிக்கு கூப்பிட்டா கொய்யால ரெண்டரை மணிக்கு வாழைக்காய் பஜ்ஜி, சி வாழைக்காய் சிப்ஸ் வாங்கிட்டு இருக்கான். பாருங்க. இல்லை நன்றி வேறு. நல்லா தான் இருக்கு. ஜஸ்ட் ஒன்றரை மணிக்கு தான் கிளம்பணும். ஸோ பிளான் பண்ணதெல்லாம் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் கம்ப்ளீட்லி. ஏன்னா அப்படியே night out மாதிரி இருக்கட்டும்னு அல்பமாக யோசிச்சது. ஏன்னா நீங்கள் வைகுண்ட ஏகாதசின்னு. ஆனால் நாங்கள் இருக்கிற கோயில் வந்து பார்த்தசாரதி லைக் அன்எக்ஸ்பெக்டடாகவே ஒரு வைப், செம்ம வைப் செட் ஆச்சு. அது என்னென்னு நீங்களே பாருங்கள்.
ஆனால் பார்த்தல, திடீர்னு வரோம், ஓப்பன் பண்ணுறாங்க.
இல்லை செம்ம வைப்.
சாமியை நாங்கள் பார்த்தோம்.
எஸ்
பார்க்க மாட்டோம்னு நினச்சோம். திடீர்னு பார்த்தா சாமி இருந்தார்.
ஆமாம்,
எங்கள் நாங்கள் வரும்போது கரெக்டாக ஓப்பன் பண்ணாங்க.
ஆப்வியஸாக லைக் இன்ஸ்டண்ட்டாக என்ன தோணுதுன்னா, எஸ் இந்த நியூ இயர் அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் மந்த் ரொம்பவே செம வைபாக இருந்தது.
லக்கு.
கண்டிப்பாக அது பாருங்கள், உங்களுக்கும் காட்டுறோம்.
ஆமாம், இந்த வீடியோ திருட்டுத்தனமாக எடுத்தோம். எடுக்காத எடுக்காத சொன்னாங்க. அப்போ மூஞ்சி மாறிச்சு. ஆனால் எடுத்துக்கலாம் அந்த கிளிப்பை பாருங்க.
Okay, it's I think it's good timing.
This is called luck.
இல்லை ஐயா லைட்டாக. ஓம் நமோ நாராயண ஓம் நமோ
ஏய், இதுதான் சீக்ரெட் பிளேஸாடா? தேங்க்ஸ்டா.
டி ரொம்ப கண்டிப்பாக. ஏ ரொம்ப தேங்க்ஸ்டா.
என்ன என்ன பண்ண வைக்கிறீங்க? எதுக்குலடா?
ஆ
ஐயோ, இதுக்கு பேர் தான் எதிர் எ- இதுக்கு பேர் தான் எதிர்பாராதது எதிர்பார்க்கிறதா?
நல்ல வேளை நான் அங்கே இடுப்பு வேறு வலிக்குது.
ஐயோ, ஃபோக்கஸ் ஆக மாட்டேதுடா. இருடா இருடா இடு, ஃபோக்கஸ் ஆகல. ஆ தல, நீ இறங்கும் போது ஃபோக்கஸ் ஆகலடா.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
எல்லாரும் திகார் ஜெயில தான் இப்படி தடு, நம்ம கோயிலே இப்படி திட்டு தடுப்பா வந்துட்டு போயிடும்.